இந்த வார வீக் தல SABARI. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season 9 day 36 மண்டேனாலே நாமினேஷன்ஸ் தான் வரும். எல்லாருமே வந்து சரியா நாமினேட் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் கன்ஃபெஷன் ரூம்ல போய் நாமினேட் பண்ணியிருந்தாங்க. ஓப்பன் நாமினேஷனும் நடந்தது. நிறைய பேர் இந்த வாட்டி விக்ரம் சொல்லியிருந்தாங்க. விக்ரம் நார்மலா வந்து யாருமே அந்த அளவுக்கு நாமினேட் பண்ண மாட்டாங்க. பட் விக்ரமோட பேருக்கு எடுத்து நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பார்வதியோட பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருந்தாரு. விஜய் பார்வதிக்கு ஏற்கனவே கண்ணு சரியால, இந்த நேரத்துல கூட பயங்கரமா சண்டை போட்டது என்னை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத அப்படின்னு நினைக்கிறேன். விக்ரமோட பேரே வந்து இவ்வளவு வீக்ஸ்ல நல்ல பேர் எடுத்துட்டு வீக் மண்டேவே கெடுத்துட்டு இருக்காரு. இந்த வீக் கம்ப்ளீட்டா கான்ட்ராடிக்டரியா நடந்துட்டு இருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். சாண்ட்ராவை நிறைய பேர் நாமினேட் பண்ணியிருந்தாங்க. பிரஜினை யாருமே நாமினேட் பண்ணலங்க. அது வந்து எனக்கு ஆச்சரியமா இருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் சுபிக்ஷா நார்மலா யார்ட்டையுமே சண்டை போட மாட்டாங்க. பட் அவங்க வந்து வாலண்டியரா வந்து சண்டை போடுறாங்க. அவங்களுக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா பிரஜின் அண்ட் சாண்ட்ரா வந்தது அவங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு அவங்களே கன்ஃபெஷன் ரூம்ல சொல்லியிருந்தாங்க. அதுவும் கம்ருதீனே சண்டை போட போயிட்டாங்க. எனக்கே ஆச்சரியமாயிடுச்சு. ரெண்டு பேரும் பயங்கரமான தோஸ்து, ஆனா இன்னைக்கு வந்து சண்டை போடுற அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ இந்த வாரம் சுவாரஸ்யமா ஆரம்பிச்சிருக்கு. இந்த வாரம் ஹவுஸை வந்து SABARI நல்லா கொண்டு போவாரா பார்க்கலாம் நம்ம.